சண்முகண்ணா. நான் இல்லைண்ணா, திருமலை கூப்பிட்டுங்க பார்க்கலையா?
ம்.
மத்தியானம்.
அரவலை முடிஞ்சு.
அவ்வளோ பேர் பார்த்து பார்க்குறதுன்னா ஃப்ரீயாக பார்த்துக்கலாம்ல. என்ன அனுப்பிச்சுடுங்க, என்ன நான் கூட நிற்கிறேன்.
என்ன காலம் இறைவன் திருவருள் பன காலங்கள் பார்த்தனம் கேட்டிலை மண்ணு கோளரி மந்திர வாசனை மண் வாசனை எண்ணி எண்ணி களிப்பூரும் நெஞ்சமே. இப்ப எல்லாரும் பேசுனது தான், திருப்பி பேசினாலும் அதே தான். அவர் ஒரே வார்த்தையில சுருக்கமா சொல்றது. சபையாருடைய ஜீவ பரிசு என்ன அப்படின்னா, மனிதன் சாக பிறந்தவன் அல்ல. எங்க ஆண்டவங்களுடைய உத்தரவு ஒளிநாடால பேசும்பொழுது, மனிதன் சாக பிறந்தவன் அல்ல. அப்ப எங்க இருப்பாங்க? ஒன்னு இருந்தால் இறைவனுடைய திருவடியில, இல்லைன்னா நரகத்துல. இது ரெண்டு தான் மனிதனுடைய வாழ்க்கையினுடைய முடிவு. என்னன்னா, ஒன்னு சொர்க்கத்துல இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல இருக்கணும். சொர்க்கமும் நரகமும் நம்ம யாராவது பார்த்துருக்கிறோமா? பார்த்ததுண்டா? தெரியுமா? தெரியாது. கேள்விப்பட்டிருக்கிறோம். சொர்க்கம்னா எப்படி இருக்கும்? நம்ம நினைவுல சொர்க்கம்னா எவ்வாறு இருக்குது? ஆனந்தமா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. நரகம்னா
கொடுமையா
பார்க்கல, கேள்விதான் பட்டிருக்கிறோம்.
கொடுமையா.
ஆனா சொர்க்கம்னா சந்தோஷம்னும் நரகம்னா துன்பம்னும் நம்மை அறியாமலேயே நம்மளோட நினைவுக்குள்ள பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போ நரகம் வந்து நம்ம யாருமே வழி கேட்க வேண்டாம், எல்லாம் அதுல தான் போயிட்டு இருக்குது. உலகமே அதுல தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா அது வந்து பள்ளம், பாதாளம். சொர்க்கம் என்பது மேடு. அதனால்தான் ஒரு ஒரு கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா மலை உச்சியில வச்சிருக்கான். வெளியே பெரியவங்க வந்து உச்சியில போய் கட்டி வச்சிருக்கிறாங்க. அது கஷ்டப்பட்டு ஏறி போனாதான் அதை பார்க்க முடியும், அடைய முடியும். அதுபோல இந்த மனிதனுக்குள்ளாகவும் சொர்க்கமும் ரெண்டுமே நமக்குள்ளவே இருக்கு. அதுக்கு வந்து நரகத்துக்கு போறதுக்கு யாருமே வழி சொல்ல தேவையே கிடையாது. ஆனா சொர்க்கத்துக்கு போகணும்னா இப்போதைய காலகட்டத்துல மெய்வழி ஒன்றை தவிர வேறு வழி இல்லை.
அப்படிங்கிறத நாங்கள் எல்லாம் உணர்ந்தோம். இவங்க அப்பா எல்லாம் வந்த மாதிரி எங்கள் அப்பாவும் இங்கே வந்து சேர்ந்தார். 1971 சேர்ந்து நாங்கள்லாம் எனக்கு 5 வயசு தெய்வத்தை வந்து தரிசனம் பண்ணும்பொழுது அப்போது அறிவு இல்லை, அறிவு இல்லை, விளையாட்டு பருவம், அது வேடிக்கை கண்கள். ஆனால் இப்போ இவ்வளோ கூட்டத்தை பார்க்கும்பொழுது அவங்களுடைய செயல் மகத்துவம் புரியுது. இப்போ டாக்டர் ஜெயகல்பனா வந்து அவங்களுடைய தொழிலுக்கு முதிரைக்கு பேசினாங்க. ஆனால் மெய்வழி பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவங்க இதை பின்பற்றி வரும்பொழுது இதனால் ஏற்படக்கூடிய அந்த மெய்யுணர்வு இச்சையை மனிதனுடைய உள்ளத்தில் போய் புகுத்தணுங்கிற ஒரு ஆர்வத்தை தெய்வம் உண்டு பண்ணாங்க. அப்படி உண்டு பண்ணதனுடைய விளைவாக இப்போ முதல்ல அண்ணா மாமா ஜெயவேல் பேசினார், சாலை ஜெயவேல், காலச்சக்கரம். அந்த காலச்சக்கரம் என்ன பண்ணுதுன்னா எல்லாத்தையும் திரட்டி கொண்டு வந்து இதுதான் மெய்வழி, இதுதான் மெய்வழி, இதை பின்பற்றுவீர்களேயானால் சொர்க்க வாழ்க்கை நிச்சயம் அப்படிங்கிறத இங்க இருக்கிறவங்க எல்லாருடைய செவியிலையும் உட்புகுத்த பெற்றது என்பதை உங்கள் எல்லோருக்கும் கூறிக்கொண்டு மற்றொரு சந்தர்ப்பத்திலே மீண்டும் என்னுடைய முத்திப்பேருரை தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம்.
இப்போ 11:40க்கு வணக்க நேரம். பராமலம் வருவாங்க. இப்போ நீங்கள் வந்தவங்க எல்லாரும் வந்து ஒரு வணக்கத்தில்.